கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்கு. சில நேரங்கள்ல ஆண்டவர் மேல பற்றுறுதியோடு இருப்போம், நல்லா ஜெபிக்கிறவனா இருப்போம், ஆண்டவருக்கு உண்மையா இருப்போம், ஆண்டவருக்குரிய காரியங்களை நம்ம செயல்படுத்துவதில் தீவிரமா இருப்போம். எனினும் சில சிட்சைகள் நமக்கு வரும். இப்படி ஒரு சிட்சைகள் நமக்கு வந்தாலே நம்ம புரிஞ்சு விடணும், நான் ஆண்டவரால் நேசிக்கப்படுகிறவனாய் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய பாதை அவருக்கு நேராக செப்பனிடப்பட வேண்டும் என்பதற்காக. என்னுடைய மூத்த மகன் இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது ஒரு நாள் அந்த காலேஜில் உள்ள அவனுடைய ஸ்டாஃப் ஒருவர் எனக்கு ஃபோன் பண்ணி, உன் பையன் விஷயமா நீங்க வந்துட்டு போகணும்னு சொல்லிட்டார். என்னன்னு பார்த்தா இவனுடைய செயல்பாடு எல்லாமே அவருக்கு பிடிக்கும். ஆனால் தகாத நண்பர்களோடு ஒரு தவறுக்கு ஒத்து போக வேண்டிய ஒரு நிலை. தவறு என்றால் நண்பர்களை விட்டு கொடுக்க முடியாமல் அவன் செயல்பட்ட விதம். ஐயோ, நம்ம நேசிக்கிற இந்த பையன் இப்படியே விட்டா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு கால் பண்ணி நீங்க கண்டிப்பா வந்துட்டு போகணும். ஒரு மிரட்டு மிரட்டிருக்கிறார் அவர். அதுக்கு பின்னால்தான் அவர் சொன்னார், நீங்களாம் ஒன்றும் வராண்டாம், அவனை பயமுறுத்துறதற்காக, அவனை மிரட்டுறதற்காக, அவனுடைய பாதையை செவ்வப்படுத்துறதற்காக, அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த காரியத்தை கையில் எடுத்தேன் அப்படின்னு சொன்னார். நம்முடைய ஆண்டவரும் நேசிக்கிறவர்களை ஆண்டவர் கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். நம்முடைய எண்ணங்கள் வேற எங்கேயும் போயிடக்கூடாது, அவருக்கு நேராகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, சில பாடுகள் வரும்பொழுது நான் உம்மால் நேசிக்கப்படுகிறேன் என்பதை புரிந்து கொண்டு எங்களுடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.